ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், காணாமல் போன புஸ்தகம். உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனம். மைக் என்னும் திருடனை காவலரிடம் ஜிம்மி கார்ட்டர் ஒப்படைத்தார். அவனுக்கு தண்டனையும் கிடைத்தது. வருடங்கள் உருண்டோடின. ஒரு நாள் ஜிம்மி கார்ட்டருக்கு சிறைச்சாலை அதிகாரியிடமிருந்து ஒரு கடிதம் வந்தது. தண்டனை முடிந்து அடுத்த நாள் மைக் வெளியே வருவதாகவும் ஜிம்மி கார்ட்டரை பழிவாங்கும் உணர்ச்சியோடு இருக்கிறான் என்றும் அதில் எழுதியிருந்தது. கடிதத்தை பார்த்த ஜிம்மி கார்ட்டர் குடும்பம் கவலையில் ஆழ்ந்தது. அவருடைய மனைவி, நாம் தேவனிடம் சென்று ஜெபிப்போம், தேவன் நமக்கு உதவி செய்வார் என்று கூறினாள். ஜிம்மி கார்ட்டருக்கு தேவன் மேல் நம்பிக்கை கிடையாது. அவர் தன்னுடைய துப்பாக்கியை எடுத்து நன்றாக துடைத்தார். என்னுடைய துப்பாக்கி உன்னுடைய தேவனை விட மிகுந்த பலமுள்ளது, இது என்னை காப்பாற்றும் என்று கூறினார். ஜிம்மி கார்ட்டரின் மனைவி தனது குழந்தைகளுடன் தினமும் வேதம் வாசித்து ஜெபிக்கும் பழக்கம் உடையவள். ஒரு நாள் இரவு ஜிம்மி கார்ட்டர் குடும்பம் வெளியே சென்றிருந்தது. அப்பொழுது அந்த மைக் என்ற திருடன் அவர்கள் வீட்டிற்குள் புகுந்து வரவேற்பு அறையில் இருந்த நாற்காலிகளுக்கு பின் ஒளிந்து கொண்டான். துப்பாக்கியோடு காத்திருந்தான் அவர்களை கொல்ல. ஜிம்மி கார்ட்டரின் மனைவி குழந்தைகள் மட்டுமே முதலில் வீடு திரும்பினர். வழக்கம் போல படுக்கைக்கு போகும் முன்னர் ஜெபித்தனர். அன்று வேதாகமத்தில் மத்தேயு 5வது அதிகாரம் 44வது வசனத்தை வாசித்தார்கள். மேரி என்ற அந்த பெண் குழந்தை பின்வருமாறு ஜெபித்தாள். ஆண்டவரே, மைக்கிற்காக, அந்த திருடனுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவர் நல்லவர், நான் அவரை நேசிக்கிறேன், எங்கள் தந்தையை காப்பாற்றும் என்று கூறிவிட்டு அவர்கள் படுக்கைக்கு சென்று விட்டனர். ஜிம்மி கார்ட்டரும் பிந்தி வந்து தூங்கிவிட்டார். அடுத்த நாள் காலையில் ஜிம்மி கார்ட்டரின் மனைவி வழக்கம்போல் வேதாகமம் வாசிக்க சென்றார். ஆனால் வேதாகமத்தை காணவில்லை. மாறாக ஒரு கடிதம் இருந்தது. அதில், ஜிம்மி கார்ட்டரை கொலை செய்ய நான் நேற்று வரவேற்பு அறையில் இருக்கைகளுக்கு பின் ஒளிந்திருந்தேன். நீங்கள் அந்த கருப்பு புஸ்தகத்தை எடுத்து வாசித்ததையும் சிறுமி மேரி எனக்காக ஜெபித்ததையும் கேட்டேன்.
அந்த கருப்பு புஸ்தகத்தில் உள்ளதை நானும் வாசித்து அதன்படி நடக்க விரும்புகிறேன். ஆகவே அதை நான் எடுத்துச் செல்கிறேன். இப்படிக்கு மைக் என எழுதியிருந்தது. அவர் வேகமாக தன்னுடைய கணவனிடம் சென்று கடிதத்தை காட்டினார். ஆம், பகைவருக்காக ஜெபித்தல் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடும். துப்பாக்கி பெரியதா, அன்பு பெரியதா? இந்த சம்பவத்தால் ஜிம்மி கார்ட்டரும் மனம் திருந்தினார். ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.